Vigilance TV, அஞ்சுவது யாதொன்றும் இல்லை ஆண்டவனை தவிர.
வணக்கம். விஜிலன்ஸ் டிவிக்காக செய்திகளை வாசிப்பவர் விஜிலன்ஸ் டாக்டர் ப. தமிழ் பாரதி ஆனந்தன். கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கா. கார்த்திகேயன் வழிகாட்டுதலின்படி ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி சங்கராபுரம் வடக்கு ஒன்றியம் ரங்கப்பனூர் கிராமத்தில் 36 மகளிர் சுய உதவி குழுவினர்களிடம் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி இந்திய கூட்டணியின் கழக வேட்பாளர் மலையரசன் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். இதில் சங்கராபுரம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் மாவட்ட கவுன்சிலர் அஸ்வினி செந்தில்குமார், ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர் அஞ்சலை கோவிந்தராஜ், ஊராட்சி மன்ற தலைவர் RMSK Archana Kamarajan, ஒன்றிய அவைத்தலைவர் பிச்சப்பிள்ளை, ஒன்றிய பொருளாளர் நல்லதம்பி, ஒன்றிய கவுன்சிலர் ரீனா சரவணன், மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் பழனிவேல், கிளை செயலாளர்கள் கராத்தே ஏழுமலை, இளையாப்பிள்ளை, வேல்முருகன், புகழேந்தி, செல்வம், அருணகிரி, வெங்கடேசன், முருகன், பரமசிவம், பிச்சையாப்பிள்ளை, விநாயகம், தங்கராஜ், கோவிந்தன் மற்றும் கழக நிர்வாகிகள் கழக தோழர்களுடன் சென்று திராவிட மாடல் அரசின் சாதனைகளை எடுத்துரைத்து உதயசூரியன் சின்னத்திற்கு தீவிரமாக வாக்குகள் சேகரித்தனர்.
அவர் நிறுத்தின வேட்பாளர் தான் நாங்கெல்லாம் ஓட்டு கேட்க வந்திருக்கிறோம். அப்ப நீங்க அந்த சின்னத்துக்கு ஆதரவு கொடுக்கணும் தானே? இந்த மகளிர் குழுக்கு இந்த ஆட்சி வந்து 3 வருஷம் ஆகுது. தளபதி சிஎம் ஆனார். இந்த 3 வருஷம் ஆட்சிக்கு வந்த உடனே 2700 கோடி தள்ளுபடி பண்ணாரு. மகளிர் குழு இதை தள்ளுபடி பண்ணாரு. தெரியும் தானே உங்க எல்லாத்துக்கும்? நீங்களும் பயன்படுத்த தமிழ்நாடு ஃபுல்லும் நிறைய மகளிருக்கு பயனாச்சு. கரெக்டு தானே? அப்ப இந்த சின்னத்துக்கு நீங்க ஆதரவு கொடுக்க வேண்டியது உங்க கடமை. இப்ப நடக்கிற Election வந்து எம்பி Election. இப்ப நடக்கிற Election எம்பி Election தானே? எம்பி ஜெயிச்சா எந்த பதவிக்கு யாரை தேர்ந்தெடுப்பாங்க? பிரதமரை தேர்ந்தெடுப்பாங்க. இப்ப பிரதமர் வந்து நாட்டுல மோடின்னு ஒருத்தர் ஆள்றாரு. ஆள்றாரா இல்லையா? மோடி நல்ல விதமா ஆள்றாரா கெட்ட விதமா ஆள்றாரான்னு உங்களுக்கு தெரியும். கேக்குதா? இந்த அக்கா யாருன்னு தெரியுதா? இந்த அம்மா இந்த பேட்டி கொடுக்கும்போது எப்பன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி 2014 ஏப்ரல் மாசம் இந்த அம்மா இந்த பேட்டி தருது. என்ன, அன்னைக்கு சிலிண்டர் விலை 400 ரூபாய், அதுக்கு அடிச்சிச்சு. அன்னைக்கு பெட்ரோல் விலை 47 ரூபாய், அதுக்கு புலம்புனாங்க. இன்னைக்கு எவ்வளவு ஒரு சிலிண்டர் விலை?
அப்ப இவங்களோட ஆட்சி நல்லா நடக்குதா, மோசமா நடக்குதா? இந்த ஆட்சி நீங்க தொடர விடலாமா? தொடர விடவே கூடாது, விடவே கூடாது. இங்க இருக்கிற யாராவது வரியெல்லாம் கட்டுறீங்களா? வரி என்ன வரி கட்டுறீங்க? வீட்டு வரி கட்டுறீங்க, தண்ணி வரி கட்டுறீங்க. தலைவரோட இந்த சங்கராபுரம் வடக்கு ஒன்றிய பகுதியில் பார்த்தா 500 குழு இருக்கு. ஒரு குழுக்கு எவ்வளோ வருது ஒரு வருஷத்துக்கு பணம்? ஒரு குழுக்கு மட்டும் ஒரு 5 லட்சம் வருமா, 10 லட்சம் வருமா? பாருங்க, இப்ப ஒரு குழுக்கு சராசரியா 10 லட்சம்னு வச்சுக்கலாம். இந்த 14 ஊருக்கு 500 குழு இருக்கு. அப்போ அதோடைய பணம் எவ்வளவு பார்த்தீங்கன்னா 50 கோடி. 50 கோடி கவர்மெண்ட்டு இந்த 14 கிராமத்துக்குள்ளேயும் முதலீடு பண்ணுது உங்க மூலியமா. முதலீடு பண்ணி இந்த 50 கோடி எங்க இங்க தானே சுத்த போகுது. எது பண்ணாலும் என்ன பண்ண, நீங்க இந்த அக்காவுக்கு ஏன்னா கைமாத்தா கொடுக்கலாம், இந்த அக்கா ஏதாவது கடையில பொருள் வாங்கலாம், கடைக்காரன் என்ன பண்ணுவான், அவங்க அந்த தொழிலை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படின்னும் போது இந்த 50
விஜிலன்ஸ் டிவிக்காக கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் வெங்கடேசன்.
தற்போது நமது செய்திகள் Vigilance TV என்ற யூடியூப் சேனலில் காணலாம். கூடிய விரைவில் சேட்டலைட் சேனலாக உங்களை தேடி உங்கள் இல்லங்களுக்கு வருகிறோம். வாங்கி படியுங்கள் நமது விஜிலன்ஸ், பார்த்து மகிழுங்கள் Vigilance TV.
டிவியை சப்ஸ்கிரைப் பண்ண கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை உடனே அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோஸும் உடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விஜிலன்ஸ் டிவியை பாருங்கள்.